பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை பத்து. பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலம் அடைந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை பொழுதிலே நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். என்னையும் நீங்கள் ஆசீர்வதித்து எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாம் ஒருவரும் மற்றவருக்காக ஜெபிப்போம். குறிப்பாக திருச்சபைக்காக ஜெபிப்போம், உலக அமைதிக்காக ஜெபிப்போம், குடும்ப அமைதிக்காகவும் அனுதினமும் ஜெபமாலையிலே நாம் மன்றாடுவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நீங்கள் யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஒவ்வொரு நாளும் நற்கருணை ஆராதனையும் அதிகாலை மூன்று மணி ஜெபமும் உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வரும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ஜெப கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமே என்றால் என்னுடைய மொபைல் நம்பரை நான் கொடுத்திருக்கின்றேன். நீங்கள் அந்த மொபைல் நம்பரின் வழியாக என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பலாம். நான் அவற்றை வைத்து உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நீங்கள் கண்ணீரோடு இருக்கின்றீர்களா? நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், அழாதீர்கள், நலமடைவீர்கள் என்று. அல்லேலூயா. யாரெல்லாம் இந்த வார்த்தையை விசுவசிக்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய உடலிலே நீங்கள் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நோயில் இருந்து ஆண்டவர் முழுவதுமாக விடுதலையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் ஆண்டவர் உங்கள் மீது பரிவு கொண்டு இருக்கின்றார். ஆண்டவர் உங்கள் மீது இரக்கம் கொண்டு இருக்கின்றார். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வந்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவர் எதை விரும்புகிறார் தெரியுமா? மூன்று யோவான் இரண்டாவது இறை வார்த்தை, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதைப் போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் சுகமாக இருக்க வேண்டும், இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கின்றார். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தை, ஒரு கை சூம்பியவரை ஓய்வு நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குணமாக்குகின்றார். இது அங்கு இருக்கக்கூடிய பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் பிடிக்கவில்லை. தொழுகை கூட்டத்தில் சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்பித்துக் கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது அங்கே ஒரு மனிதரை கொண்டு வருகிறார்கள். அவனால் வேலை செய்ய முடியாது, இரண்டு கைகளும் சூம்பி போய் இருக்கின்றன. அவன் மற்றவருடைய உதவிகளோடு தான் அவர் உணவு கூட உண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபரை பார்த்த உடனே அவர் மீது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனம் இறங்கி அவருடைய நோயை குணப்படுத்தும்படியாக அவரிடம் சொல்லுகின்றார். அவரை பார்த்து உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலம் அடைந்தது. அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதம், ஒரு அடையாளம். இந்த நாளிலே ஒருவேளை நீங்கள் மனமுடைந்து போய் இருக்கலாம், உங்களுடைய உடல் சூம்பி போய் இருக்கலாம். அப்படி என்றால் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ இச்சைகளோடு வாழ்ந்து ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து உங்களுடைய உடலை நீங்களே சிதைத்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய உடலை நான் குணமாக்குவேன், உன்னுடைய சரீரத்தை நான் ரிப்பேர் பண்ணி அதை மீண்டும் நல்நிலைக்கு கொண்டு வருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் முதலில் நாம் மனமாற வேண்டும், ஆண்டவரை நோக்கி திரும்ப வேண்டும், ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், ஆண்டவரிடம் பேச வேண்டும், அவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கெல்லாம் மக்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்களோ, வேதனையோடு இருந்தார்களோ, அவர்கள் மீது மனம் இறங்கினார். பாருங்கள், மார்க்கு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வார்த்தையிலே ஒரு வா ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெரும் பாடுபட்ட ஒரு இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்த ஒரு பெண் யாருக்கும் தெரியாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவருடைய ஆடையின் விளிம்பை அவர் தொட்டார். அந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உடலில் இருந்து அந்த வல்லமை வெளிப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து சொல்லுகின்றார், மகளே, உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்று சொன்னார். அல்லேலூயா. எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை சொல்ல வேண்டும்? அந்த சகோதரி தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் செலவழித்து விட்டார், எல்லா மருத்துவரையும் பார்த்து விட்டார். ஒருவேளை எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நான் ஒரு தீட்டு என்கின்ற ஒரு மகளாக இருக்கின்றேனே, மற்றவருடைய பார்வையில் தீட்டுப்பட்டவளாக இருக்கின்றேனே, இந்த ஆண்டவர் கொடுத்த அந்த வாழ்க்கையை நான் எதற்காக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்க வந்திருக்கலாம். ஆனால் கடைசியாக இந்த நேரத்திலே இந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் போவேன், அவர் என்னை குணமாக்குவார் என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஆடையின் விளிம்பை தொட்ட உடனே அவர் குணமடைந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, ஒரு குறும் செய்தி ஒரு குறு செய்தி ஒன்றை அதை நான் பார்த்தேன். அது குறு செய்தி நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பும், ஒரு செல்வந்தர் ஒரு கடையிலே போய் அங்கு செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த சாமி சிலைகளை விலைக்கு வாங்குகின்றார். ஏகப்பட்ட சிலைகள் இருக்கின்றது. அதில் ஒரு ஒரு சிலுவை ஒரு ஒரு சிலை அவருக்கு பிடித்து விட்டது. அந்த சிலையை பார்த்த உடனே அந்த மகனிடம் கேட்கின்றார், இதனுடைய விலை என்ன? அவர் சொல்கின்றார், ஐநூறு ரூபாய் என்று. உடனடியாக அந்த செல்வந்தர் கேட்கின்றார், நானூறு ரூபாய்க்கு நீ கொடுப்பியா என்று. உடனே அவர் சொல்லுகின்றார், ஓகே சார், நான் நானூறு ரூபாய்க்கு தருகிறேன் என்று. அவர் அந்த சிலையை வாங்கிய பிறகு அவரிடம் அந்த பணத்தை கொடுக்கின்றார். அவர் அந்த பணத்தை கொண்டு போய் சில்லறை எடுத்து வரட்டு வர வேண்டும். அது ஐநூறு ரூபாய் நோட்டு. சில்லறை எடுத்து வருவதற்காக அப்படியே உள்ளே செல்கின்றார். அந்த சில்லறையை கொண்டு வருகின்றார். அவர் போலியோ நோயினால் பாதிக்கப்பட்ட நபர், அவரால் நடக்க முடியாது. அந்த ஆள் அப்படி அப்படியே தரையில் இருந்து ஊந்து ஊந்து வந்து அவரிடம் அந்த நூறு ரூபாய் மீதியை அவர் கொடுக்கின்றார். அதை பார்த்த உடனே அந்த செல்வந்தர் சொல்லுகின்றார், இந்த நூறு ரூபாயும் நீ வைத்துக்கொள் என்று. அப்பொழுது அந்த கடைக்காரர், அந்த போலியோ நோயினால் பாதிக்கப்பட்டு இரண்டு கால்களில் நடக்க முடியாமல் இருந்த சகோதரர் சொன்னார், அழகாக, நான் ஊனமாய் இருக்கிறேன் என்பதற்காகத்தானே சார் நீங்கள் அந்த நூறு ரூபாயை தருகிறீர்கள் இப்போம் என்றும். இந்த செல்வந்தருக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அதன் பிறகு ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்கள், நான் எந்த ஒரு அஹ் சுரூபத்தையும் நான் ஊனமாக படைக்கவில்லை என்று. அதோடு அந்த செல்வந்தர் கண்ணீர் விட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றார். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்கள் ஊனமாக இருக்கலாம். எதற்கு தெரியுமா? ஆண்டவருடைய மகிமை உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுவதற்காக, ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்காக, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்கள் மூலம் அவருடைய பெயர் விளங்கும்படியாக. இந்த நேரத்திலே ஏதாவது ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், நோயினால் பாதிக்கப்பட்டு செத்தவர்களாக இருக்கலாம். நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தீர்கள் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக நோய் நீங்கி நலமாயிருப்பீர்கள். ஏனென்றால் ஆண்டவர் உங்கள் மீது பரிவு கொண்டு இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரத்திலே ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. நாயின் ஊர் கைம்பெண் ஒருவர் இருக்கின்றார். அவருக்கு ஒரே ஒரு மகன், அவனும் மரித்து போகின்றான். மனதுருகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவர் அழுகின்றார். அந்த நேரத்திலே அவருடைய கண்ணீரை கண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையிலே அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்று சொன்னார். இறந்த அந்த சகோதரனை உயிர்த்தெழ செய்து அந்த தாயினுடைய கரத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார். அல்லேலூயா, அவ்வளவு வல்லமைமிக்க தெய்வம் நமது நடுவில் உயிரோடு இருக்கின்றாரே, அவர் உங்களை கைவிட்டு விடுவாரா? அது கேன்சர் நோயினாக இருக்கலாம், பல வகையான கொடுமையான நோயினா நோயாக இருக்கலாம், மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோயாக இருக்கலாம், சில நோய்களுக்கு விடையே கிடைக்காத அப்படிப்பட்ட ஒரு நோயாக இருக்கலாம். எல்லாவற்றையும் வல்லமையாய் குணமாக்கக்கூடிய வல்லமை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே இருக்கின்றது. விசுவசிக்கிறீர்களா? அறிந்திருக்கிறீர்களா? இந்த நாளிலே அறிந்திருத்தீர்கள் என்றால் உண்மையிலுமே நீங்கள் குணமடைவீர்கள். ஆண்டவர் கொடுத்த இந்த வெற்றியின் நாளிலே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே, நோயாளிகளுக்காக செபிக்கும் பொழுது என்னோடு இணைந்து நீங்களும் செபியுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது குரலை கேட்பார், நம்முடைய நோய்களை குணமாக்குவார், நம்மை புனிதப்படுத்துவார், நம்முடைய சரீரத்தை ஒரு குழந்தையின் சரீரத்தை போல் மாற்றப் போகின்றார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய நோய்களை குணமாக்கி எங்களுக்குள் பரிசுத்த ஆவியின் பலத்தை கொடுத்து இழந்து போன பரிசுத்தத்தை திரும்ப தர எங்கள் நடுவில் உயிருள்ள தெய்வமாய் இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். ஐசியூவில் இருக்கலாம், ஆபரேஷனுக்காக தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கலாம், கொடுமையான பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஆண்டவரே, அனைத்து நோய்களுக்கும் இருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? அனைத்து நோய்களுக்கும் மருந்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? மனிதர்கள் நோய்களை உருவாக்கி அனுப்பலாம், அவர்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்தது நீர் அல்லவா? இதோ உம்மை தேடி வந்து உமது பரிவுக்காக உமது இரக்கத்திற்காக என்னுடைய நோய் நீங்க வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே இந்த நேரத்திலே என்னை குணமாக்குவார் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குரல் உம்மை எட்டுவதாக, அவர்களுக்கு மறுமொழி கொடுப்பீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. படுக்கையில் இருக்கிறவர்கள் எழுந்து நடப்பார்களாக, மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் இருக்கிறவர்கள் குணம் அடைந்து என் ஆண்டவருடைய வல்லமையினாலும் பலத்தினாலும் இந்த நாளிலே நடப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே எங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே, எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே, பலவீனங்களை எடுத்து மாற்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டு அநேக பிள்ளைகளை குணமாக்கி சாட்சியாய் நிறுத்த போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சாட்சியாய் நிறுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமேன்.